வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்புல ராஜ்கமல் பிலிம்ஸ் கமலஹாசனுடைய தயாரிப்புல தீபாவளிக்கு வெளியாக போற படம் வந்து amaran. அந்த படத்தினுடைய பல்வேறு விஷயங்கள் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. பல இன்ட்ரெஸ்டிங்கான எலிமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த படத்தினுடைய இறுதிக்கட்ட விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. படம் வந்து தீபாவளிக்கு வரப்போறதுனால ஆனால் ப்ரொமோஷன் பணிகள்லாம் பரபரப்பாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய படங்கள்லாம் பண்ணக்கூடியவர்கள் முதல்ல வந்து வெளிநாடுகள்லாம் ப்ரொமோஷனை பண்ணிக்கிட்டு அப்படியே சுருக்கி சுருக்கி வந்து அப்புறம் இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள ப்ரமோஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்களும் அதே மாதிரியான வெளிநாடுகளில் ப்ரமோஷனை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த amaran வந்து படப்பிடிப்பு முடிஞ்சு எல்லா விஷயங்களும் நடந்து முடிஞ்ச பிறகு படத்தினுடைய தயாரிப்பாளர் kamalhaasan வந்து இப்போ அமெரிக்காவில் இருக்காரு. அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து முக்கியமான பணிகள் எல்லாத்தையும் பெண்டிங் வைக்காம முடிச்சு கொடுத்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு தக் லைஃப்ல அவருடைய நடிப்பு, அவருடைய அந்த டப்பிங் விஷயங்கள் எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு உடனடியாக இம்மீடியட்டா அமரனுடைய ப்ரமோஷன் வேலைகள் தமிழ்நாட்டில் எப்படி ப்ரமோட் பண்ண போறோம், அதை எப்படி நம்ம வந்து செய்ய போறோம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அதற்கான ஒரு நிகழ்ச்சி இங்கே சென்னையில வந்து ஒருங்கிணைச்சு அதுல வந்து ஒரு கலைவாணர் அரங்கத்துல ஒரு மிகப்பெரிய செட்டு ஒன்று போட்டு ரெடி பண்ணி அங்கே வந்து ப்ரமோஷன் பணிகள்லாம் பண்ணி கொடுத்து அதை ஷூட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அமெரிக்காவுக்கு கிளம்பி போனார். இப்போ மலேசியாவை வந்து இந்த amaran டீம் வந்து தெரிக்க விட்டுருக்காங்க. எக்ஸப்ட் kamalhaasan. kamalhaasan மட்டும் அந்த விழால இல்லை. ஆனால் அவர் குரல் அங்கே இருந்திருக்கு. என்னங்க அவர் வரலன்றீங்க, அப்புறம் குரல் மட்டும் இருக்குன்றீங்க. மலேசியாவை சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் தெரியும், மலேசியாவை வந்து சிவகார்த்திகேயன் டீம் வந்து, அதாவது amaran டீம் வந்து அங்கே அதிர வச்சிருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மக்கள் கூட்டம் பயங்கரமா திரண்டு வந்திருந்தாங்க. ஒரு பெரிய ஆர்வத்தோடு காத்திருந்தாங்க. நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயனை நாங்கள் வரவேற்க போறோம்னு சொல்லி அவங்க லைவ் கமெண்ட்ரிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல சிவகார்த்திகேயன் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வரவேற்பு, அந்த படத்திற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வரவேற்பு பெரிய லெவல்ல பேசப்படும் அந்த படம் அப்படின்றத இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாவே மாறுது. ஏன்னா அந்த படம் வந்து முகுந்த் வரதராஜன் அப்படின்னு சொல்லி ஒரு ராணுவ மேஜர் பத்தின ஒரு கதை தான். ஒரு ரியலிஸ்டிக் இன்சிடென்ட்டை ஒரு சினிமாவா கொண்டு வராங்க. அதுல வந்து அந்த ராணுவ மேஜருடைய மனைவியாக வந்து நம்ம sai pallavi நடிச்சிருக்காங்க. ஜி வி பிரகாஷுடைய இசையில அந்த படம் வந்து நிச்சயமா ஒரு புதிய டைமென்ஷனை கொடுக்கும். இது வரைக்கும் வந்து நம்ம பார்த்த சிவகார்த்திகேயனுக்கு இல்லாம இது ஒரு புதிய அட்டம்ப்டா வந்து சிவகார்த்திகேயன் இருக்கும். ஏன்னா அந்த படத்தை வந்து அவர் வந்து அந்த கதையை உருவாக்கும் போதே அந்த இயக்குனர் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, ஒரு சாதாரணமான ஒரு பெரிய ஒரு ஐஃபையா பயங்கர ஹீரோயிசம் இருக்கிற முகம் வேண்டாம், ரொம்ப ரொம்ப ஜாலியா ஒரு நம்ம நம்மோட நெருங்கி பழகுற மாதிரி பக்கத்து வீட்டு பையன் மாதிரி ஒரு முகம் வேணும்னு சொல்லி தேடும்போது தான் இதுல வந்து சிவகார்த்திகேயன் சரியா இருப்பாருன்னு சொல்லி அந்த கதைக்கு சிவகார்த்திகேயனை தேர்ந்தெடுத்ததா இயக்குனரே ஒரு முறை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வகையில வந்து நம்மளோட ரொம்ப கனெக்டா இருக்கிற ஒரு நடிகர் வந்து இந்த படத்துக்கு கரெக்டா அமைஞ்சிருவாருன்னு சொல்லி தான் amaran படம். ஏன்னா amaran படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அது பல விமர்சனங்களை சந்திச்சது. ஏன்னா படப்பிடிப்பு வந்து சொன்னபடி நடக்கல, தள்ளி போயிடுச்சு, அப்புறம் போட்ட ப பட்ஜெட் எகிரிச்சு, அப்புறம் சிவகார்த்திகேயன் பயங்கரமா அவர் வந்து வேற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அப்புறம் வந்து kamalhaasan வந்து அந்த படத்தையே கைவிட்டுலாமான்னு முடிவு பண்றாரு, என்னென்னமோ கதை கட்டி விட்டாங்க.
ஆனா எல்லா கதைகளையும் அது கதை தான், அதெல்லாம் நிஜம் இல்லைன்னு சொல்லி உடச்சி தெரிச்சுட்டு இப்ப படம் வந்து ரிலீஸை நோக்கி வந்துருச்சு, ரிலீஸுக்கு தயாராயிடுச்சு. இப்போ மலேசியாவில் இந்த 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 நிகழ்ச்சியை நடத்தின அந்த அந்த டீம் வந்து kamal haasan அங்க இல்லை, ஆனா கமலஹாசனுடைய வாய்ஸ்ல சிவகார்த்திகேயனை பேச வச்சிருக்காங்க. அது வந்து அங்க ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த ரசிகர்களை பயங்கர இன்னும் உற்சாகத்தின் ஆஹ் கொண்டாட்டத்துக்கு கொண்டு போயிருச்சு. ஏன்னா kamal haasan எப்படி பேசுவார்ன்றது சிவகார்த்திகேயன் பல மேடைகள்ல பேசி காட்டியிருக்காரு. அப்ப சிவகார்த்திகேயன் வந்து ஸ்டாண்டப் காமெடியனா இருந்து ஒரு காம்பேரா இருந்து அப்படி படிப்படியா வளர்ந்துதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இதுக்கு இடையிலேயே வந்து அந்த சிவகார்த்திகேயனுடைய அவர் பேசும்போது கமல கமல் வாய்ஸ்ல பேசின அந்த விஷயம் வந்து பெருசா அந்த மக்கள்கிட்ட பெரிய கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே kamal haasan வந்து உலகறிஞ்ச ஒரு நடிகராக இருக்காரு. இன்னும் பல அதிசயங்களை அற்புதங்களை செய்யறதுக்கு தன்னை தயார்படுத்திட்டே இருக்காரு. வேற எந்த நடிகரும் சினிமாவில சம்பாரிச்சு சினிமாவிலேயே போட்டதில்லை. பெரும்பாலும் வந்து நடிகர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஹோட்டல் கட்டுவாங்க, ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாவது வந்து ரிசார்ட் விலைக்கு வாங்கிப்பாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு தொழில வந்து முதலீடு பண்ணுவாங்க, கட்டடங்களா வாங்கி போடுவாங்க. இப்படி எல்லா விஷயங்கள் பண்ணாலும் சினிமா தயாரிப்பாங்களான்னா ஒரு சிலரை தான் நம்ம சொல்ல முடியும். பெரும்பாலும் வந்து சினிமாவில சம்பாதிக்கிற காசை சினிமாவில விட மாட்டாங்க. ஆனா kamal haasan அப்படி இல்லை. அவர் தொடர்ந்து வந்து புது புது எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு படம் வருதா உடனே இமீடியட்டா அடுத்த படம் போவாரு. அந்த படம் அவருக்கு கை கொடுக்காம போனாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு. நிஜமாவே வந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா, அவருடைய அந்த ஃபேஷன், நான் இந்த சினிமா தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டாந்து வச்சிருக்கு, நான் படிக்கவே இல்லைன்னா கூட என்னை வந்து படித்தவர்களோடு சேர்ந்து அமர வைத்த பெரிய மரியாதை வந்து சினிமாவில தான் கிடைச்சது. அதனால இந்த சினிமாவுக்கு என்னால என்னென்ன டெக்னிக்கலா சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு விஷயத்தையும் கொடுப்பேன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அவர் புதுசு புதுசு விஷயங்களை தமிழ் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே இருக்காரு. இந்திய சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்றாருன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து இந்த விஸ்வரூபம் நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து தியேட்டரே தரமாட்டேன்னு சொல்லும் போது பிரச்சனை ஓகே, எனக்கு நீங்க தியேட்டரே தர வேண்டாம், நான் வந்து நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயே டிவியில காமிக்கிற விஷயத்த நான் வந்து கொண்டு போறேன், அந்த டிடிஹெச்னு சொல்லப்படுகிற டைரக்ட் டு ஹோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போறேன்னு சொல்லும் போது பெரிய எதிர்ப்பு வந்தது. அப்ப எதிர்த்த பலரும் சினிமாக்காரர்களும் இன்னைக்கு டிடிஹெச் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி இப்போ வந்து நமக்கு வந்து எல்லாமே ஓடிடி தளம்னு ஒரு விஷயம் வந்தவுடனே அதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப படங்கள் ஓடிடி மூலமாக நிறைய படங்கள் வந்து வருமானத்தை வந்து தர ஆரம்பிச்சிருச்சு. அதனால கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் வந்து டிஜிட்டல்லையும் கொண்டு வந்தது kamal haasan தான். ஹாலிவுட்ல ஏதாவது ஒரு டெக்னாலஜி புதுசா வந்து அதை கொண்டு வந்து இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாரு. இப்பவும் அமெரிக்காவுக்கு அந்த நோக்கத்துக்காக தான் போயிருக்காருன்னு சொல்றாங்க. அவர் வந்து படிக்க போயிருக்காருன்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போயிருக்காங்க. இவர் வந்து படிக்க போனதனுடைய நோக்கம் வெறும் படிக்க மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். அவர் வந்து அந்த ஏஐ டெக்னாலஜி அந்த டெக்னாலஜி மட்டும் கத்துக்க போல டிஏஜிங் டெக்னாலஜின்னு புதுசா வந்திருக்கு. அதாவது இல்லாதவர்களையும் இறந்து போனவர்களையும் இப்ப இருக்கிற மாதிரி காமிக்கிறது, அப்புறம் வந்து வயதானவர்களை சின்ன பையனா காமிக்கிறது, ரொம்ப தத்ரூபமா பல விஷயங்களை செய்யக்கூடிய தொழில்நுட்ப முறை வந்து இப்ப அதிகமாயிருச்சு. இதெல்லாம் வந்து ஹாலிவுட் படங்களை தான் நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை இங்க தமிழ் சினிமாவில கொண்டு வந்து ப்ராப்பரா நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. ஆனா அது பெருசா ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. kamalhassan அந்த விஷயத்தை கத்துக்கிறதுக்காக தான் அங்க போயிருக்காருன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாம அங்க ஹாலிவுட் படங்களோடு அங்க ஹாலிவுட் நிறுவனங்கள் சிலவற்றோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்காரு போல இருக்கு. அந்த பேச்சுவார்த்தையில வந்து அவருடைய கனவு படமா, அவருடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு படமா இருக்கிறது வந்து மருதநாயகம். இந்த மருதநாயகம் படத்தை மறுபடியும் திரும்ப ஆஹ் பெருசா உலகம் போற்றுகிற அளவுக்கு அதை எடுக்கணும் அப்படின்னா நிச்சயமா ஹாலிவுட்ல இருக்கிற நிறைய டெக்னிக்கல் சப்போர்ட் நமக்கு வேணும். இங்கேயும் நமக்கு பெரிய அளவு பொருளாதார ரீதியான ஒரு சப்போர்ட்டும் வேணும். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரொம்ப இணக்கமா இருக்கிறது வந்து ரெண்டு பேரும் ரொம்ப இணக்கமா இருக்காங்க. ஆஹ் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற ரெட் ஜெயண்ட் நிறுவனம், இன்னொன்னு எவ்வளவுதான் நமக்கு பெரிய லாஸ் வந்தாலும் அதை சமாளிச்சு அடுத்த கட்டத்தை நகர்த்துகிற லைக்கா நிறுவனம், இவங்களோட அவர் நல்ல ரேப் போல இருக்காரு. நிச்சயமாக அமெரிக்கா பயணம் முடிஞ்சு அவர் வந்து சென்னை திரும்பும் போது ஒரு புதுமையான ஒரு ஷாக்கிங், அதே நேரம் இன்ப அதிர்ச்சி கொடுக்குற ஒரு செய்தியோட தான் வருவார்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. அது வேற ஒண்ணும் இல்லை, மருதநாயகத்தினுடைய அடுத்த கட்ட அறிவிப்பா தான் இருக்கும். ஏன்னா வந்து மருதநாயகம் வந்து அவருடைய கனவு படம், அவருடைய கனவு படம் மட்டும் இல்ல, இந்திய சினிமாவுடைய கனவு படமா அது இருந்தது. இங்கிலாந்து ராணியே வந்து அந்த பூஜைக்கு வந்தாங்க. இது வரைக்கும் எந்த இந்திய சினிமாவிலையும் உலக சினிமாலேயே கூட சொல்லலாம் நீங்க, ஒரு இங்கிலாந்து ராணி வந்து அந்த பட பூஜையில கலந்துகிட்டதா வரலாறே கிடையாது. முதல் முறையாக அதை வந்து செய்து காட்டியவர் வந்து நம்முடைய உலகநாயகன் kamalhassan தான். அதனால்தான் அவர் உலகநாயகனாகவே இன்னைக்கு வரைக்கும் அவர் வச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு நடிகர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவரச நடிப்பையும் வெளிப்படுத்தக்கூடிய சிவாஜி கணேசனுடைய வாயாலேயே மிகச்சிறந்த நடிகர்னு பேர் வாங்கினவர் வந்து kamalhassan. என்ன இன்னைக்கு பூரா கமலஹாசனை பத்தியே பேசுறோம்னா கமலஹாசனை பத்தி இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க. அவர் வந்து இப்ப போய் படிக்க போயிட்டு திருப்பி ஏதோ மருதநாயகன் பேசிட்டு வராருன்னு மட்டும் இல்லைங்க. அவர் இங்க சென்னை திரும்பின உடனே அவருக்கு வரிசை கட்டி லைன் அப்ல நிறைய படங்கள் இருக்கு. கல்கி பார்ட் டூ அவர் நடிக்க வேண்டிய பாக்கி இருக்கு, இந்தியன் த்ரீ அவர் நடிக்க வேண்டிய பாக்கி இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தயாரிப்புல வந்து இப்போ ஒரு படம் வந்து அதற்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அன்பறிவு மாஸ்டர், ஸ்டண்ட் மாஸ்டர், தக் லைஃப்லாம் அவங்க பயங்கரமா பட்டையை கிளப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்க. நிறைய படங்களுக்கு அவங்க வந்து ஸ்டோரி சண்டை பயிற்சி நிறைய பண்ணியிருக்காங்க. கமலஹாசனுக்கு ரொம்ப பிடித்த இரட்டையர்கள் அப்படின்னா அது அன்பறிவு மாஸ்டர் தான். இவர்கள் ஒரு லைன் சொல்லி அந்த லைனை ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு அதுல kamalhassan நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதற்காக அவர்களுக்கு ஒரு அலுவலகம் போட்டு கொடுத்து அந்த வேலைகள் போ அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இதுக்கிடையில திடீர்னு ஒரு ஒரு அதிர்ச்சி குண்டு மாதிரி என்ன ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த அன்பறிவு மாஸ்டருடைய படத்தை டிராப் பண்ணிட்டாங்க, ராஜ்கமல் பிலிம்ஸ் அந்த படத்தை தயாரிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை யாரோ கொளுத்தி போட்டிருக்காங்க. ஆனால் அது உண்மையா அப்படின்னு விசாரிக்கும் போது இது வரைக்கும் அப்படி ஒரு எந்த திட்டமும் இல்லை. அவங்க வழக்கம் போல அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பெல்லாம் எந்த தகவலும் பெருசா வெளியில இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னா, இவர் வந்து இப்ப பேன் இண்டியா தரத்துல படங்கள் தயார் நடிக்க போயிட்டாரு. யாருன்னா உலகநாயகன் kamal haasan. இப்ப வந்து அமெரிக்கால இருந்து அவர் திரும்பி வந்த உடனே அவர் உடனடியா அவர் வந்து கல்கி கல்கி பார்ட் டூல பண்ணுவார். கல்கி வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல அது வந்து பேன் இண்டியா பிலிமாவும் பேன் வேர்ல்டு படமாலாம் ரிலீஸ் ஆனாங்க, ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி பார்ட் டூல kamal haasan போர்ஷன் தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அவரு தான் அந்த பார்ட் ஒன்ல லாஸ்ட்ல வந்து ஒரு பெரிய விஷயத்த செஞ்சிருப்பாரு. நீங்க அந்த படம் பார்த்துருந்தீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்ட் டூல அவருடைய அவருடைய போக்கு வந்து அதிகமா இருக்கும், அவருடைய பங்கு ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அதற்கு அவர் பெரிய நேரத்தை ஒதுக்க வேண்டியிருக்கும். அதோடு இந்தியன் த்ரீ, ஏற்கனவே இந்தியன் டூல அவங்க பயங்கர லாஸ் இருக்கும்போது அதை சமாளிக்கிறதுக்கு இந்தியன் த்ரீன்னு ஒரு விஷயத்த வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி ஒரு விஷயம் ஏற்கனவே எடுத்த விஷயங்கள் மீதும் கொஞ்சம் தான் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கும் அவர் தேதி ஒதுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் வந்து அவர் ஏற்கனவே பேசி வச்சிருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டும் போது இப்போ இவர் பண்ணக்கூடிய ராஜ்கமல் பிலிம்ஸினுடைய தயாரிப்பு இனிமே இருக்குமா இருக்காதா, ராஜ்கமல் பிலிம்ஸ் தொடர்ந்து படம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. இதுக்கு எல்லாத்துக்கும் விடை வந்து kamal haasan அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பின பிறகுதான் நடக்கும். அவருடைய பிறந்த நாள் வந்து நவம்பர் ஏழாம் தேதி வருது. ஸோ நவம்பர் ஏழாம் தேதி அவருடைய பிறந்த நாளுக்கு வழக்கமாக அவர் வந்து இங்கே பத்திரிகையாளர் சந்திப்பாரு. அவர் வந்து உடனடியாக அந்த ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அறிவிப்பாரு. ஆனால் இந்த முறை பிறந்த நாளை வந்து அவர் அமெரிக்காவில தான் இருப்பாருன்னு சொல்றாங்க. இங்க பிறந்த நாளுக்கு கூட அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அமெரிக்காவில இருந்து இங்க வந்து அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அரசியல் ரீதியான செயல்பாடுகள் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு, சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அரசியல் ரீதியா அவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, சமீபத்துல வந்து அதாவது நேற்று மாலை வந்து ஒரு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை வந்து கவர்னர் மாளிகையை அறிவிச்சாங்க. அதாவது துணை முதல்வர் பதவி வந்து ஆஹ் நம்ம விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கப்படும், அவர் வந்து இன்னைக்கு பொறுப்பேற்றுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா. இந்த விஷயத்துக்கு அமெரிக்காவிலிருந்து அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு kamal haasan. ஏன்னா அந்த கூட்டணியில் இருக்காரு. ரெண்டாவது வந்து உதயநிதி ஒரு நடிகர், நடிகராக இருந்து இன்னொரு நடிகர், அவர் வந்து மூத்த நடிகர், அவர் வந்து வாழ்த்துறதுன்றது வழக்கமான ஒரு விஷயம் தான். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, தமிழ் சினிமாவிலிருந்து மீண்டும் ஆஹ் அரசாங்க அதிகார பதவிக்கு போகிற இன்னொரு நடிகர்னு இவரை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு முறை வந்து இப்ப நீங்க வந்து இப்ப எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் கலைஞர் எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த வரிசையில இப்ப அடுத்ததாக வந்து அரியணைக்கு போகிற அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட நிலைக்கு உயர்ந்திருக்கிறவர் வந்து ஒரு நடிகர் வந்து நம்ம யாருன்னா உதயநிதி ஸ்டாலின். நாடு முழுக்க நிறைய துணை முதல்வர்கள் இருக்காங்க. ஆனா சொல்ல சொல்லுகிற அளவுக்கு ஆஹ் பேசு பொருளா பார்க்கிற அளவுக்கு எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு இருக்கிற துணை முதல்வர்கள் வரிசையில இவரும் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. இன்னொரு நடிகர் துணை முதல்வராக இருக்காரு ஆந்திராவில, அவர் பவன் கல்யாண். இவர் இங்க தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரா வந்து மாறி இருக்காரு. ஸோ நடிகர்கள் நாடாளுகிற அந்த சந்தர்ப்பங்கள் வந்து பல நேரங்கள்ல பல மாநிலங்கள்ல அமையறது இல்லை. பட் அது தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ அடுத்து ஒரு நடிகர் வந்து நானும் வந்து நாடாளுறதுக்கு தயாராயிட்டேன்னு சொல்லி மாநாட்டுக்கு தேதி அறிவிச்சிருக்காரு நம்ம விஜய் அவர்கள். இருபத்தி ஏழாம் தேதி அந்த மாநாடு முதல் மாநாடு சொல்லியிருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு பிறகு அவருடைய அரசியல் செயல்பாடுகள் என்னவா இருக்கும், எப்படி போகும், அவர் என்ன பண்ண போறாரு, இருபத்தாறு தேர்தல் அவருக்கு மக்கள் எந்த அளவுக்கு வந்து ஆதரவு தர போறாங்க அப்படின்றதெல்லாம் மாநாட்டுக்கு பிந்தைய அவருடைய செயல்பாடுகள்ல தான் புரிஞ்சுக்க முடியும். என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் பார்க்கலாம். இப்ப சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து வந்து பல படங்களை தயாரிச்சுட்டு இருக்காரு. தொடர்ந்து அடுத்தடுத்த கதைகள் கேட்டுட்டு இருக்காரு. இப்பவும் ரெண்டு கதைகள் கேட்டு அதை அதனுடைய அறிவிப்பு வெளியாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே அவர் வந்து சமீபத்துல அவருடைய நிறுவனம் வெளியிட்ட கொட்டுக்காளி வந்து பல சர்வதேச விருதுகளை பெற்றாலும் வருவாய் ரீதியில அவங்களுக்கு பெரிய வசூலை கொடுத்துச்சா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறின்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு நல்ல திரைப்படம், புதுமையான முயற்சி அப்படின்னு சொல்லி அந்த படத்தை பாராட்டினவங்க உண்டு. அந்த இயக்குனர்கிட்டையும் ஒரு கதையை வந்து சிவகார்த்திகேயன் கேட்டிருக்காரு. அந்த கேட்டதனுடைய அடிப்படையில அவர் அதற்கு அவருக்கான ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கிடையிலேயே வந்து ஒரு வதந்தியை ஒண்ணு பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. அது என்ன வதந்தினா, சிவகார்த்திகேயனாவே சில பேருக்கு எட்டிக்காயா கசக்கும். அது காரணம் என்னன்னா, சிவகார்த்திகேயன் தானாக வளர்ந்து வந்து வந்து கொண்டிருக்கிற நடிகர். அவருக்கு பின்புலம்ன்றது யாரும் கிடையாது. இப்ப எப்படி ஒரு அஜித் வந்து தானா சுயம்புவா வந்து ஒரு பெரிய லெவலுக்கு இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவே தீர்மானிக்கிற இடத்துல உட்கார்ந்துருக்காரோ, அது மாதிரி வந்து சிவகார்த்திகேயனும் தானாக வளர்ந்து கொண்டிருக்கிற நடிகர். அவர் வந்து அவங்க அப்பா தூக்கி விட்டாரு, இல்லை அவங்க அண்ணன் தூக்கி விட்டாரு, அவரு அவங்க குடும்பம் வந்து அவரை கொண்டு வந்து சினிமா குடும்பம், அதனால அவர் பெரிய லெவலுக்கு வந்துட்டாருன்னு சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. தானா அவர் வந்து ஒரு காம்பேராக வராரு, ஒரு ஸ்டாண்டப் காமெடியான வராரு, ஒரு காம்பேரா வராரு, அப்புறம் படிப்படியாக வளர்ந்து ஒரு ஹீரோ வந்து இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பிடிச்ச நம்ம வீட்டு பிள்ளையாக, எங்க வீட்டு பிள்ளையாக எல்லார் மனசுலயும் இடம்பெற்றிருக்கிற ஒரு மனிதரா மாறி இருக்காரு. இதுக்கு இடையில நிறைய நெகட்டிவ் விஷயங்கள்லாம் நிறைய போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் குறிப்பா சிலர் மட்டும்தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. படம் ஜெயிச்சா கூட அதை கொண்டாடுவதற்கு அவருக்கு மனசு இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு அவரை தாட்டிட்டே இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். பரவாயில்ல, அது வந்து அவருடைய செயல்பாடு. சில சிலரை என்னதான் நீங்க ரெடி பண்ணி குளிப்பாட்டி என்ன பண்ணாலும் அவர் திரும்பி ஒரு இடத்துக்கு புறப்பட்டு போவாங்கன்ற மாதிரி அவர்களை திருத்த முடியாதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரிதான் சில கேரக்டர்கள்னு வச்சுங்களேன். இப்ப சிவகார்த்திகேயனை ஏன் வந்து தொடர்ந்து காலி பண்ணறதுக்கு ட்ரை பண்றாங்கன்றதுக்கு காரணமே புரியல, என்ன காரணம்னு புரியல. அது ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப சிவகார்த்திகேயன் வந்து ஏதோ போய் கெஞ்சி கேட்டு அவர் போய் வந்து வாய்ப்பு ஒரு கேமியோ ரோல் வாங்கினதா சில பேர் பேசுறாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுன்றது தான் நம்ம விசாரிச்ச வகையில கிடைக்கிற தகவல். இவர் யார்கிட்டயுமே கெஞ்சவும் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு சிம்பிளுங்க, அந்த போன் கான்வர்சேஷன் மாதிரி தான் ரெண்டு பேர் பேசுறாங்க. நீங்க உங்க நண்பர்கிட்ட பேசுறீங்க ஒரு தகவல்னு வச்சுங்களேன். ஒண்ணு உங்க நண்பர் அந்த தகவல் வெளியில சொல்லணும், இல்லைன்னா நீங்க அந்த தகவல் வெளியில சொல்லணும். இப்ப நீங்க ரெண்டு பேருமே சொல்லாம நான் வந்து அந்த தகவலை நீங்க இப்படி பேசிருக்கீங்க போன்லன்னு சொன்னா எவ்வளவு பைத்தியகாரத்தனமா எவ்வளவு முட்டாள்தனமா இருக்குமோ அப்படிதான் ஒரு கெஞ்சின கதையை சொல்ற விஷயத்தையும் நீங்க எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. என்ன காரணம்னா, இவர் போய் கெஞ்சினாருன்றத அந்த நிறுவனமும் சொல்லல. ஆமாங்க, நான் போய் கெஞ்சி கேட்டுதான் வந்து அந்த பட வாய்ப்பை நான் வாங்கினேன்னு சொல்லி சிவகார்த்தின்னு சொல்லல. அதுக்கு அந்த இயக்குனரும் அப்படி எதுவும் வெளியில சொல்லவே இல்லை. இயக்குனர் வெளியில சொன்னார்னும் சொல்கிறவர்கள் ஆத்தென்டிகேட்டடா சொல்லல. அப்ப முழுக்க முழுக்க இது வன்மத்தின் அடிப்படையிலையும் ஒரு கோபத்தின் அடிப்படையிலையும் சிவகார்த்திகேயனை எதையாவது மட்டம் தட்ட முடியுமா, கேவலமா பேச முடியுமான்ற அடிப்படையில தான் பேசுகிற பேச்சா இருக்க தவிர இதுல உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி தெரியல. எனிவே கேமியோ பண்ற எல்லாரும் கெஞ்சி கேட்டு தான் போறாங்கன்னு சொன்னா பல பேர் பல கேமியோ பண்ணியிருக்காங்க, இன்னும் பல பேர் பல கேமியோ பண்ண போறாங்க.
அது வந்து அவருடைய அந்த ஆர்வத்தின் அடிப்படையில இவங்க நம்ம படத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறது தான். Thanks card போடுவாங்க படம் தொடங்கும் போது பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு நன்றி, அவங்களுக்கு நன்றி, இவங்களுக்கு நன்றின்னு போட்டே இருப்பாங்க நிறைய பேர். அதுல அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து வெற்றியும் பெற்றிருக்கு, பல படங்கள் ஒண்ணுமில்லாமையும் போயிருக்கு. ஸோ அதனால வந்து சிவகார்த்திகேயனுடைய amaran எப்படி போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகும் அப்படின்றது அது வந்து இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் வந்து சாதாரணமா ஒரு கிராமத்து கதை, நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற விஷயங்கள் இப்படி அப்படின்னு போய் போயிட்டு இருப்பாரு. சில படங்கள் மட்டும் ஆக்ஷன் படங்களா பண்ணுவாரு. ஆனா அது வந்து அவருக்கு கை கொடுத்துருக்கு. ஆனா சில நேரம் கை கொடுத்துருக்கு, சில நேரம் அவர் கவுத்து விட்டுருக்கு. ஆனா இந்த படம் வந்து ஒரு நிஜமா நம்முடைய இராணுவத்தில இருந்து நம்முடைய நாட்டுக்காக போராடி ஒரு அந்த மாதிரி ஒரு போராட்ட வீரருடைய ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும் போது அது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படும். தீபாவளினாவே பட்டாசு தெறிக்க விடும், பட்டாசு வந்து சரவெடியா வெடிக்கும். ஸோ இந்த சரவெடியா வெடிக்கிற மாதிரி இந்த படம் இருக்கா அப்படின்றத படம் வெளியில வந்த பிறகு தான் நம்ம வந்து பார்த்து சொல்ல முடியும். எனிவே கமலஹாசனுடைய அந்த அமெரிக்க விசிட் தான் பெரும் ரகசியங்களை உள்ளடக்கிதான் இருக்கு. அந்த எல்லா ரகசியத்துக்கும் விடை எப்ப கிடைக்கும்னா அவர் இங்க வந்து அவருடைய அடுத்த கட்ட அறிவிப்பு செயல்பாடுகள் மூலமா அது நமக்கு வெளிச்சத்துக்கு வரும். எது பண்ணாலும் சினிமாவுடைய நன்மைக்காகவும் சினிமாவுடைய வெற்றிக்காகவும் தான் கமலஹாசன் நிறைய விஷயத்த முன்னெடுப்பாரு. இந்த முறை அமெரிக்காவிலும் திரும்பின பிறகு என்ன டெக்னாலஜியை இங்க நமக்கு வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்த போறாருன்னு உங்களை மாதிரி நானும் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.